ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புறேங்க. இன்னைக்கு ஒரு தகவல் தெரிஞ்சுக்க போகலாம். என்ன தகவல்னா, பிஎஃப் அக்கௌண்ட்டில் வந்துட்டு புது அப்டேட் வந்திருக்குங்க. புது அப்டேட் மீன்ஸ் ஃபர்கட் பாஸ்வேர்டு வந்து பற்றி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டெப்பை வந்துட்டு நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்திய அரசாங்கத்தோட மிகப்பெரிய ஒரு மைல்கல்னு சொல்லலாம். மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு பாதுகாப்பான வழின்னு சொல்லலாங்க. ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்கட் பாஸ்வேர்டு எப்படி பண்ண போடலாம்னா, ஒரு மொபைல் நம்பர் இருந்தால் போதும், ஃபர்கட் பாஸ்வேர்டு போட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் மாற்றுறது அது வந்துட்டு பெரிய ப்ராசஸ். அது அப்புறங்க இன்னைக்கு ஃபர்கட் பாஸ்வேர்டு போடுறது பெரிய விஷயமா இருக்குது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, பட்ஜெட் கரெக்டாக இருக்கணும், நேம் மேட்ச் ஆகணும், ஆதார் கார்டோட மேட்ச் ஆகணும், சரிங்களா? அப்புறம் வந்துட்டு ஆதார் கார்டோட மொபைல் நம்பர் லிங்க் பண்ணிக்கிற நம்பர் தான் பிஎஃப் அக்கௌண்ட்டில் கொடுத்துருக்கணும். இத்தனையும் நீங்கள் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்ம பண்ண முடியும், சரிங்களா? இது ஒரு முக்கியமான தகவல். இந்த தகவல் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து அப்படியே நம்ம எப்படி ஃபர்கட் பாஸ்வேர்டு போட்டுலாங்க. எப்போ போல ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கலாம். என்ன ப்ரௌசர்னாலும் சரிங்க, Firefox, Opera Mini, Google Chrome எதுனாலும் சரி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்க. ஓப்பன் பண்ணிட்டு UAN login open பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு எப்போ போல website, official government website UAN login வந்து உள்ளே போகிறாங்க, சரிங்களா? உள்ளே போனதுக்கப்புறம் இது எல்லாமே ஒரு மறைக்காத ஓப்பன் ஸ்டெப் நண்பர்களே. என்னென்னு பார்த்தீங்கன்னா லைவ் தான் எல்லாமே, சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ஃபர்கட் பாஸ்வேர்டு. அதனால் டேரெக்டாக ஃபர்கட் பாஸ்வேர்டுக்குள்ளே போயிடலாம். கொடுத்துட்டு உள்ளே போனால் UAN number வேணும், சரிங்களா? இதில் நான் எதுவுமே மறைக்கல, டேரெக்டாக அப்ளை பண்ணுறேன். அதாவது ஸ்டெப்பை வந்துட்டு நம்ம வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நான் எடிட் பண்ணிவிட்டு திருப்பி வந்து இந்த மாதிரி பண்ணிட்டேங்க நீங்களும் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்ல நண்பர்களே, அப்படியே அப்ளை பண்ணுறேன். டேரெக்டாக ரெக்கார்டிங், சரிங்களா? ப்ராசஸ் கொடுத்தாச்சு. அடுத்து உள்ளே போகுது. உள்ளே போனதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் கொடுக்குறாங்க, சரிங்களா? ஒவ்வொரு ஸ்டெப்பாக கம்ப்ளீட் பண்ணணும். இந்த ரெட் கலர் மார்க்கிங் பார்த்தீங்கன்னா மேண்டட்டரி. இந்த மேண்டட்டரி டீட்டெயில்ஸ் கொடுத்தா மட்டும்தான் அடுத்த ஸ்டெப் போகும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு சும்மா ஒரு பேர் அடிச்சு கொடுக்குறேன் பாருங்க, என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம், சரிங்களா? அப்போ தான் நான் வந்துட்டு அது மேண்டட்டரியா இல்லையான்னு அவங்க எல்லாம் புரியும். நான் சும்மா மேண்டட்டரின்னு சொல்லிட்டு போனால் ஒரு சிலருக்கு வந்துட்டு புரியாதுல்ல. நான் எல்லா நண்பர்களுக்கும் புரியுற மாதிரி நான் சொல்கிறேங்க. என்ன சொல்லுதுங்க? லோடிங் ஆச்சு வந்து பாருங்க. The above information provide not matching with the information available the system. Kindly contact to employer. புரியுதுங்களா? தப்பாக அடித்தாலும் தப்பாக கொடுத்தாலும் இப்படி தான் சொல்லும், சரிங்களா? எம்ப்ளாயர்கிட்ட போய் நம்ம நேம் மாற்றிட்டு வந்தால் மட்டும்தான் இங்கே நாம பண்ண முடியும். ஸோ இப்போ நான் மறுபடியும் வந்து டீட்டெயில் கொடுக்குறேன். எம்ப்ளாயர் என்ன டீட்டெயில் கொடுத்தாங்களோ அதை அப்படியே நான் இதில் அப்ளை பண்ணுறேங்க. அடுத்த ஸ்டெப் ப்ராசஸ் ஆயிடுச்சு, சரிங்களா? இதில் ரிவர்ஸ் போக முடியாது. நீங்கள் ரிட்டர்ன் போனீங்கன்னா திருப்பி ஃபஸ்ட்டு இருந்து ஹோம் பேஜுக்கு போயிடும், முதல்ல இருந்து வர்ற மாதிரி தான் இருக்குங்க. அதனால ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக பண்ணால் மட்டும்தான் நம்ம ஃபர்கட் பாஸ்வேர்டு எடுக்க முடியும், சரிங்களா நண்பர்களே? நான் வந்துட்டு எதையுமே மறைக்காமல் அப்படியே ஓப்பனாக லைவ்ல காமிச்சிட்டு இருக்கிறேங்க. ஆதார் நம்பர் இதில் வந்து நம்பர் தெரியும்னு நினைக்க வேண்டாங்க, டாட் டாட்டாக தான் வரும், சரிங்களா?
நம்பர் அப்ளை பண்ணியாச்சு. இந்த டிக் கொடுத்தா மட்டும்தான் வேலை செய்யுங்க. ஆதார் நம்பர் தப்பாக போட்டாலும் அந்த மாதிரி தான் காட்டும். ஆனால் கரெக்டானதை கொடுத்தா மட்டும்தான் அடுத்தடுத்து ஸ்டெப் மூவ் ஆகுங்க. மூவ் ஆகாமல் எதுவுமே பண்ண முடியாது. சரிங்களா? இந்த டிக் எது கொடுக்குறோன்னா, I hereby consent to provide my Aadhaar number, biometric or one time password OTP that are Aadhaar based authentication of the purpose of the establishing my identity. என்னோட ஐடென்டிட்டிக்காக வந்துட்டு நான் இதை வந்து அப்ரூவ் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்காக ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம் தான் இருந்ததுங்க. டிக் பண்ணால் மட்டும்தான் உள்ளே போகும். வெரிஃபை கொடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நண்பர்களுக்கு வந்துட்டு இன்னொரு வேண்டுகோள் என்னென்னா, இந்த கிளிக் பண்ணுற ஆப்ஷனை வந்துட்டு ஒரு டைம் பண்ணுங்க. ஒன் டைம் மேலே பண்ணீங்கன்னா அது வந்து தப்பான ப்ராசஸ் எடுத்துகிட்டு வெளியே போயிடும். சரிங்களா? ஆதாரோட லிங்கான நம்பர் மட்டும் தான் நம்ம பண்ண முடியும். நல்லா பார்த்துங்க என்ன போட்டிருக்காங்கன்னு. ஆதார் லிங்க்டு மொபைல் நம்பர் அதை மட்டும்தான் கொடுக்க முடியும். அந்த நம்பர் இல்லைன்னா 100% நீங்கள் ஓடிபி போட்டு ஃபர்கட் பாஸ்வேர்டு எடுக்கவே முடியாது. சரிங்களா? அது ஒரு மிக மிக முக்கியமான இன்ஃபர்மேஷன். சரிங்களா? இதெல்லாம் கரெக்ஷன் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். எம்ப்ளாயர் என்ன டீட்டெயில் கொடுத்தாங்களோ, நேம், டேட் ஆஃப் பர்த் தப்பாகவே இருந்தாலும் அவங்க கொடுத்துருக்கிறத நம்ம கொடுக்கணும். சரிங்களா? அடுத்து மேல் ஆர் ஃபீமேல் அதை கரெக்டாக கொடுக்கணுங்க. அடுத்து ஆதார் நம்பர் கொடுக்கணும். ஆதார் நம்பர் லிங்க் ஆகிற மொபைல் நம்பர் நம்ம கையில் இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் நம்ம வெரிஃபிகேஷன் பண்ண முடியும். ஓடிபி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து உள்ளே போயிடும். சரிங்களா? ஓடிபி அந்த மொபைல் நம்பருக்கு வந்திருக்கு. நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணலாம். என்னென்னு பார்த்துடலாங்க. ஓடிபி என்டர் பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், அடுத்த ப்ராசஸ் இருக்கும். கேப்சா அடிக்கணும். கேப்சா அடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடிபி என்டர் பண்ணணும். சரிங்களா? இது எல்லாம் பண்ணால் மட்டும்தான். இப்போ ஓடிபி உங்களுக்கு எத்தனை டைம் வந்திருக்கு? 2 டைம் வந்திருக்கு. சரிங்களா? Male or female, data verified, date one time போட்டாச்சு. ஃபர்கெட் பாஸ்வேர்டு. இந்த பாஸ்வேர்டு எப்படி அமைக்கணும்னு சொல்லி போட்டு இந்த கொஸ்டின் மார்க்கில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி தான் பாஸ்வேர்டு போடணும். இந்த மாதிரி போட்டால் மட்டும்தான் எடுத்துக்கும், இல்லைன்னா எடுத்துக்காது. Password should contain first point minimum 8 characters, 8 categories, 8 character இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சாரி, 8 கேட்டகரிஸ் இல்லை, 8 கேரக்டர்ஸ், 8 லெட்டர்ஸ். அதாவது அடுத்த ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க. At least 1 capital, 1 small letter, at least 1 special character, minimum 4 alphabets. இதெல்லாம் சேர்ந்தது தான் 8 கேரக்டர், மினிமம் 8 கேரக்டர். சரிங்களா? ஒரு கேபிட்டல் லெட்ரு, ஒரு ஸ்மால் லெட்ரு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கேப்ஸ் லெட்ரு, ஒரு ஸ்மால் லெட்ரு, ஒரு சிம்பிள், அதுக்கப்புறம் வந்துட்டு ஆல்பபெட்ஸ், இதெல்லாம் சேர்ந்ததான் வந்துட்டு 8 கேரக்டருங்க. கடைசி பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 6 number point, maximum length of password should be 20, அதாவது 20. 20 மீன்ஸ் மினிமம் 8 கேரக்டர்ஸ்லேருந்து 20 கேரக்டர்ஸ் வரைக்கும் நம்மகிட்ட இருக்கலாங்க. சரிங்களா? அதாவது வந்து அவங்க கொடுத்துருக்குற ஆப்ஷன். இந்த ஆப்ஷன் மூலமாக வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறது என்னென்னா, மினிமம் 8 கேரக்டர்லேருந்து 20 கேரக்டருக்குள்ள நம்ம போட்டுக்கலாம். இப்படி தான் வந்து பாஸ்வேர்டு வெரிஃபிகேஷன் பண்ணுற ஸ்டெப் நண்பர்களே. இந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். இதில் வந்துட்டு எது மிஸ் ஆனாலும் பண்ண முடியாது. சரிங்களா? இப்போ நான் வந்து காமிச்சது ஏற்கனவே பாஸ்வேர்டு போட்டு ரீசெட் பண்ணியாச்சுங்க. நான் அந்த ப்ராசஸ் எப்படி பண்ணுறதுக்காக நான் போட்டிருக்கிறேன். இப்போ நான் வந்து கேன்சல் கொடுத்துட்றேங்க. சரிங்களா? நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க அனைவரும் ஒன்றிணைந்து கைகோர்த்து நல்லதொரு பயிரை பயிர்வதன் மூலம் அனைவரும் முயற்சி செய்வோம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.